சாப்பாடு கொண்டு வந்தாச்சு. இந்தாம்மா.
ஆ.
ஏன் உட்காந்துட்ட?
இப்பதான் எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து உட்காந்துருக்கான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் கொஞ்சம் தெம்பாகி எழுந்திரிச்சு உட்காந்துக்கிற காயத்ரி.
ஆமாங்க.
இப்போ தான் இன்றைக்கி தான் சாப்பிட போகிறோம். 2 நாள் ஆச்சு சாப்பாட்டை கையில் விட்டு.
ஆ.
ஏங்க பாலும் வந்து நல்லா ஊக்கம் இல்லாமல் இருக்குது.
ம்.
அதனால் கொஞ்சம் கீரை சாப்பாடு சாப்பிட சொல்லியிருக்காங்க.
சாப்பாடு
முக்கியமான நண்பர்கள் வந்தாங்க. நான் வர்றதுக்குள்ளேயே போயிட்டாங்க. கொஞ்சம் மனவேதனையாக இருக்குது.
ஆமா.
அது யாருன்னு கெஸ் பண்ணால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
ம்.
அவங்களும் வீடியோ போடுவாங்க.
ஆமா.
போடும்போது உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடாது.
சஸ்பென்ஸ்.
நீங்கள் தான் கெஸ் பண்ணணும்.
ஆமா.
நிறைய பேர் வந்து பாய் பேபி, அப்புறம் அடுத்தது கேர்ள் பேபி, நீங்களாக வந்து கற்பனை பண்ணிவிட்டு கமெண்ட் நிறையா வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக சொல்கிறோம்.
ம்.
திட்டவும் செய்கிறீங்க சொல்ல மாட்டீங்கன்ட்டு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போனோடனே கண்டிப்பாக அந்த குளிக்க வச்சு அந்த வெறுப்பு தண்ணியெல்லாம் தெளிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எல்லாம் ஃபுல்லாக வீடியோ போடுவோம்.
ஆ. வீடியோ சொல்றோம். எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிடுறோம்.
இந்த ஒரு சின்ன அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளஸ் பண்ண அத்தனை பேத்துக்கும் திரும்ப திரும்ப நன்றிகள்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.